தான் இறுகப் பிடித்திருந்த காற்றுக் கயிற்றிலிருந்து நழுவி தன்னை ஏமாற்றி ஓடிச் செல்லும் நட்சத்திர குதிரைகளை வானமேய்ச்சல் நிலமெங்கும் நிலவுக்காலை விரட்டிச் செல்லும் பின் மாலை பொழுது. அதன் அழகை இன்னும் அதிகமாக்க அமைச்சர் தமிழழகனின் மாளிகை வண்ண விளக்கு தோரணங்களால் ஜொலித்து கொண்டிருந்தது. நம்ம மினிஸ்டர் ராஜவம்சத்தை சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியுமோ என்னமோ. அவரோட கொள்ளுத்தாத்தா பெரிய சமஸ்தானத்தில் திவானா இருந்தவர். இருந்தாலும் இதையெல்லாம் அவர் வெளியே சொல்லிக்கிறதில்லை. எப்ப பார்த்தாலும் மக்கள் சேவை பத்தி தான் நினைப்பு. குடும்பம், குழந்தைகள் எதை பற்றியும் கவலையே படமாட்டார். எல்லாம் நான் தான் பார்த்துக்கணும். வைதேகி பெருமையாக அலுத்துக் கொள்வதை எதிரிலிருந்து புது பணக்காரிகள் வாயை பிளந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அம்மா போன். பிஏ பணிவுடன் நீட்டிய செல்போனை வாங்கிக் கொண்டே, இது வேற அப்பப்ப தொல்லை, கவர்னர் மனைவியாத்தான் இருக்கும். கொலு பார்த்துட்டு குங்குமம் வாங்கிக்க இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரேனாங்க. காதில் விழுந்த வார்த்தைகளால் வைதேகியின் குரலிலிருந்த பெருமை கலந்த அலுப்பும் முகத்திலிருந்த திமிரும் தானாக வடிந்தது. போனை திருப்பிக் கொடுத்துவிட்டு தன்னை இயல்பாக்கிக் கொள்ள செய்த பெருமுயற்சியில் முகம் சினுங்கியது. உள்ளத்தில் பொங்கும் கோபத்தை உதடு கடித்து உள்ளே தள்ளியது. எல்லாம் யாராலும் கவனிக்க முடியாதபடி வினாடியில் நடந்து முடிந்துவிட்டது. வந்தவர்களுக்கு குளிர்பானம் குடிக்க கொடுத்துவிட்டு இயல்பாக உள்ளே போவது போல போனாள். தொலைபேசியின் எண்களை ஒத்தினாள். எதிர்முனையில் குரல் கேட்டதும் தான் தாமதம். இதோ பாருங்க, உடனே புறப்பட்டு வந்து சேருங்க. என்ன வைதேகி இப்படி பேசுற? நான் முக்கியமான மாநாட்டுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியாதா? காலையில் பத்து மணிக்கு இங்கே பேசுறேன். நான் உடனே வர்ற அளவுக்கு என்ன தலை போற காரியம் நடந்து போச்சு? அதையெல்லாம் சொல்ல இப்ப நேரமில்லை. நீங்க உடனே வரலைன்னா உங்க மானம் மரியாதையெல்லாம் போயிடும். வளவளன்னு பேசாம வந்து சேருங்க. தன் வார்த்தைகளை காதிலேயே வாங்காமல் வைக்கப்பட்டு விட்ட தொலைபேசியை வெறுப்புடன் பார்த்தான் தமிழழகன். உடனே புறப்பட்டு போய்த்தான் ஆக வேண்டும், இல்லையென்றால் அவ்வளவுதான். வைதேகியின் கோபம் நெருப்பு பிரளயமாக உலகத்தையே எரித்துவிடும். பிஏவை கூப்பிட்டு கிளம்ப சொன்னான். அவன் விழித்து தயங்கினான். சார், காலையில் நடக்கிறது ரொம்ப முக்கியமான மாநாடு. தமிழ்நாடு அரசு சார்பா நீங்க பேசுறீங்க. நீங்க இல்லைன்னா முதலமைச்சருக்கு பதில் சொல்ல முடியாது. வேணும்னா நான் போய் பார்த்துட்டு வந்துடட்டுமா? அவன் சொல்வதிலுள்ள உண்மை தமிழழகனுக்கும் புரிந்தது. ஆனால் வைதேகியின் முட்டாள்தனமான பிடிவாதம் முதலமைச்சரை விட பயம் காட்டியது. பிஏ அவனை கலைத்தான். போயேத்தான் ஆகணும்னா ஒன்று செய்யலாம். இப்ப மணி ஏழுதான். உடனடியா சென்னைக்கு போற விமானத்தை பிடிச்சா காதும் காதும் வச்ச மாதிரி போயிட்டு விடியற்காலையில் கார்ல புறப்பட்டு வந்துடலாம். இங்க நான் ராத்திரி எப்படியாவது சமாளிக்கிறேன். தமிழழகன் முகம் மலர்ந்தான்.
வரட்டும் அந்த மனுஷன், இன்னியோட இந்த தொல்லைக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன். முடியலை என்னால். கண்ணில் பட்டதையெல்லாம் தூக்கி போட்டு உடைத்து கொண்டிருந்தாள் வைதேகி. தமிழழகன் வேகமாக உள்ளே நுழைந்தான். நான் தான் வந்துட்டேனே, போதும் வைதேகி உன் கோபம், என்ன நடந்ததுன்னு சொல்லேன். தமிழழகனின் முழு கோபமும் வைதேகி சொன்னதை கேட்டதும் அவள் மீதே பாய்ந்தது. எல்லாம் உன்னால் வந்ததுதான். பேசாம இங்கேயே அவுட் ஹவுஸில் வச்சு ரெண்டு உருண்டை சோத்தை போட்டு இருந்தா இன்னைக்கு இப்படி தவிக்க வேணாமில்ல. என் பேச்சை கேட்டியாடி முண்டமே, புத்தி கெட்ட நாயே. வைதேகி பாய்ந்து விட்டாள். இந்தாயா, என்னய்யா பேசுற நீ? இந்த வீடும் கொப்பனுதா? இது எங்க அப்பா வீடு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி துண்டு பீடிக்கு லாட்டரி அடிச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் மறந்து போச்சா? இந்த மந்திரி பதவியெல்லாம் யாரால எப்படி வந்ததுன்னு துரைக்கு மறந்து போச்சா? தெருவில் துண்டு பேப்பர் பொறுக்கிக்கிட்டு தியேட்டரில் கள்ள டிக்கெட் விற்றுக்கிட்டு இருந்ததெல்லாம் நினைப்பிருக்கட்டும். விஷயத்தை உன்கிட்டே சொல்லிட்டேன், இனி உன் பாடு. வைதேகியின் வார்த்தைகள் குறி தவறாமல் சரியான இடத்தில் பாய்ந்து தமிழழகனை வாயடைக்கச் செய்தன. அவன் தலை தானாகத் தாழ்ந்தது. திரும்பவும் வைதேகி கத்தினாள். எப்படியாவது கிழவியை கண்டுபிடிக்க ஏற்பாடு பண்ணிட்டு நீ எங்கேயாவது போய் தொலை. கொஞ்ச நேரம் யோசித்த தமிழழகன் தொலைபேசி எண்களை தடவினான். ஆனாலும் உனக்கு பிடிவாதம் அதிகம் பெரியம்மா. மகாராணியாட்டம் பளிங்கு மாளிகையில் இருக்காம காலமெல்லாம் திரும்பவும் இந்த சாக்கடைக்கே வந்துட்டியே. எங்களுக்கு தான் தலையெழுத்து படுறோம். ஏதோ நீயாவது நிம்மதியா இருக்கேன்னு சந்தோஷப்பட்டோம். நீ இப்படி பொசுக்குன்னு வந்து நிற்கிறியே. இந்தா டீ தண்ணி குடி. ஆப்பம் சொல்லியிருக்கேன், வர்றதுக்குள்ள நீ குளிக்க வெந்நீர் போடுறேன். எனக்கு மனசுல ஒரு சந்தேகம், நீ தப்பா எடுத்துக்கலைன்னா கேட்கறேன். அண்ணம்மா நிமிர்ந்து பார்த்தாள். என்னமோ உடம்பு ஒட்டினாலும் மனசு ஒட்டணுமே. மனசு பணத்துக்கு ஒட்டாது, பாசத்துக்கு தான் ஒட்டும். என்னமோ குறையா இருந்திருக்கு, நீ கிளம்பிட்ட, அதுதானே? பதில் பேசாமல் புன்னகையுடன் டீயை குடிக்கத் தொடங்கினாள் அண்ணம்மா. மனதுக்குள் பட்டணத்தில் என்னாக இருக்கும்னு மனசுல படம் ஓடியது. மருமகள் தசு புசுன்னு இங்கிலீஷ்ல எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருப்பா. மவனுக்கு தெரிஞ்சா துடிச்சிடுவான், என்ன பண்றது? மருமவளுக்கு என்னை பிடிக்கல, அவ பெரிய ராசா வீட்டு பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டாங்க. சும்மா சினிமாக்காரி மாதிரி மினு மினுன்னு இருக்கா. பேர பிள்ளைங்க மட்டும் என்ன, சும்மா தங்கத்தில ஊத்தின சிலைங்க மாதிரி இருக்குங்க.
அந்த பங்களாவிலேயே ஒரு மூலையில் கிடக்க விட்டிருக்கலாம். எல்லாரையும் கண்ணாலையாவது பார்த்துக்கிட்டு இருப்பேன். எல்லாம் விதி. பெருமூச்சு நெஞ்சை அறுத்தது. கண்ணீர் வடிந்தது. பெரியம்மா தண்ணி காஞ்சிட்டுது, நீ குளி, நான் வீடு வரைக்கும் போயிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு வரேன். வேலு கிளம்பினான். அண்ணம்மா எழுந்தபோது பெரிய கார் வந்து நின்றது. கண்ணை இறுக்கி பார்த்தாள். யாரு? மவனோட கூட்டாளி வாசு நிற்கிறான். என்னம்மா நீ இங்கே வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க? உன்னை தேடி உன் மகன் உலகம் பூராவும் ஆள் அனுப்பியிருக்கான். புறப்படுமா. அவன் பெங்களூரில் இருந்து வரும்போது நீ வீட்டில் இருக்கணும்னு உத்தரவு போட்டிருக்கான். எதா இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொன்னாம்மா. என்னத்தை பேசுறது? பக்கத்திலே இருந்தப்பவே வந்து பேசலை, அது என்னத்துக்கு இப்ப? அவன் வேலையப்படி. எனக்கு பழக்கமான இடத்திலேயே இருந்துக்கிறேன். நான் இங்க இருக்கிறதை பத்தி நீ போய் சொன்னாதான் அவனுக்கு தெரிய போகும். நீ அவன்கிட்டே சொன்னா என்னை உயிரோடு திரும்ப பார்க்க முடியாது. என்னை எங்கேயும் காணலைன்னு போய் சொல்லிடு. வாசு கொஞ்சம் அதிர்ந்தான். இருந்தாலும் விடாமல் திரும்பவும் பேசினான், கெஞ்சினான். ஆனால் அண்ணம்மா அசைந்து கொடுக்கவில்லை. வாசு தோல்வியோடு கிளம்பினான். நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதே தமிழ். சொசைட்டியில பெரிய ஆளாகணுங்கிறதுக்காக நாம செய்யற பல விட்டு கொடுத்தல்கள் மற்றவங்களுக்கு புரியறதில்லை. உன்னை போல அரசியல்ல சைன் பண்ணணும்னு துடிக்கிறவங்க செய்கிற பல தியாகங்கள் இந்த சமுதாயத்தால தப்பா கணிக்கப்படுது. அதை சுயநலம், சந்தர்ப்பவாதம், அயோக்கியத்தனம்னு முத்திரை குத்திடுறாங்க. தொண்டனா இருக்கிற வரை இதெல்லாம் காதில் விழுந்தா எப்பயாவது கொஞ்சம் தொல்லை தரும். ஒரு நிலைக்கு அப்புறம் நாம் முன்னேற ஆரம்பிச்சு மேலே மேலே ஏறிட்டா இந்த பேச்சுக்கள் நம்ம காதிலேயே விழாது. அதனால் நம்ம மனசாட்சியும் மெதுவாக தூங்க ஆரம்பிச்சிடும். அதை திரும்ப எழுந்திருக்க விடாதபடி நாம் சூழ்நிலைகளின் கைதிகளாக மாறிடுறோம். பதவிக்காக பெரிய இடத்து பொண்ணு கூட திருமணம், அவங்க பெருமை, திமிர், குழந்தைகள், அது இதுன்னு பரபரப்பாக நம்ம சிக்க வச்சிடுறாங்க. அப்புறம் மீள்றது ஏது? நம்ம சொந்த பந்தத்தை பற்றி சிந்திக்கிறது ஏது? தமிழழகன் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். வாசுவின் வார்த்தைகளில் இருந்த நிஜம் அவனை சுட்டது. மனதுக்குள் அது பெரிய நெருப்பாக எரிந்தது. இந்த சின்ன வயசுல இந்த மந்திரி பதவி எப்படி வந்தது? எத்தனை எத்தனை அவமானங்கள், அடிகள், உதைகள், சிறைவாசம். மந்திரமணியின் அறிமுகம் கிடைத்தது. அதன் பிறகு எத்தனை கேவலங்கள். அப்பப்பா! அவர் வீட்டு நாயை குளிப்பாட்டி செருப்பு துடைத்து, அவருடைய வைப்பாட்டி வீட்டுக்கு காய் வாங்கி கொடுத்து, கக்கூஸ் கழுவி, ஒரு வழியாக அவர் நல்லெண்ணத்தை சம்பாதித்து அரசியலில் நுழைந்துவிட்டு மாப்பிள்ளையாகி வாழ்வில் செட்டிலாகி திரும்பி பார்ப்பதற்குள் வருடம் எட்டு ஓடிவிட்டிருந்தது. தாயை பற்றின நினைவு வந்தபோது அவள் உருக்குலைந்து கிடந்தாள்.
வைதேகிக்கு அவளை பார்க்கும் போதே குமட்டியது. தன்னோடு வைத்து கொள்ளவே சம்மதிக்கவில்லை. வேறு வழியில்லாமல்தான் வசதியான முதியோர் இல்லத்தில் சேர்க்க ஒப்புக்கொண்டான். வீட்டிலிருந்து மொத்து சோறு தின்பதை விட வசதியாக தன் வயதுக்காரர்களோடு இல்லத்தில் தனி கவனிப்புடன் தரும் உணவு அம்மாவுக்கு சுகமாக இருக்கும் என்று எண்ணியது தவறோ? அம்மாவுக்கு தன்னுடைய அன்பு தேவைப்பட்டிருக்கிறது போலிருக்கிறதே. ஒவ்வொரு முறையும் வைதேகியை கேட்டபோது அவள் சொன்ன வார்த்தைகளை நம்பினது எத்தனை தவறு! இதெல்லாம் காலம் கடந்த சிந்தனையோ? உனக்கு தெரியாமல் நடந்துவிட்டிருக்கும் தவறின் முதல் முடிச்சை கண்டுபிடி தமிழ். அதுக்கு அப்புறம் உன் அம்மாவின் பிடிவாதத்திற்கு காரணம் புரிஞ்சிடும். வாசு சொல்லிவிட்டு போய்விட்டான். வைதேகியை கூப்பிட்டு விவரம் கேட்டான். அவனுடைய கோப பார்வையையும் உக்கிரமான கேள்வியையும் அலட்சியம் செய்தாள் அவள். ஆமாயா, எனக்கு தெரிஞ்ச அனாதை யாரும் இல்லாம தனியா கிடக்குதுன்னு சொல்லித்தான் இல்லத்திலே சேர்த்தேன். அதுக்கு என்ன இப்ப? அங்க போய் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம உன்னை பத்தி பேசியிருக்கு. அங்க இருக்கிறவங்க நம்பாம கேலி செய்திருக்காங்க. ராஜசேகரை விசாரிச்சிருக்கு, அவன் உளறிவிட்டிருக்கான். ரோசம் தாங்காம புறப்பட்டு போயிட்டுது. ஆனாலும் கிழவிக்கு ரொம்பத்தான் திமிரு. சொல்லி முடிக்கும் முன்னமே வைதேகியின் கன்னங்களில் இடிகள் இறங்கி கண்களில் மின்னல் பொறிகள் பறந்தன. வேகமாக வெளியே ஓடுபவனை பார்த்து வைதேகி வெறி பிடித்தவள் போல கத்தினாள். போயிடு, அப்படியே போயிடு. இனிமே இந்த வீட்டில் உனக்கு இடமில்லை. உனக்கு வெட்கம் மானம் சூடு சொரணை இருந்தா திரும்பி வராதேடா. பிரம்மாண்டமான மாளிகையின் படிக்கட்டுகளில் ஒவ்வொன்றாக இறங்கும் போது அமைச்சர் தமிழழகன் என்கிற அரசியல்வாதியின் மீது பூசப்பட்டிருந்த அரிதாரங்களும் ஒவ்வொன்றாக உதிரத் தொடங்கின. மண் தரையில் கால் பட்டதும் கார் ஓட்டுநர் ஓடி வந்தான். அவனை விரல் அசைவில் ஒதுக்கிவிட்டு தமிழழகன் நடந்தான். ஒவ்வொரு அடிக்கும் அவனிலிருந்து உதிர்ந்தவை போக வாசல் கேட்டருகில் அவன் அண்ணம்மாவின் மகன் முனியனாகிவிட்டிருந்தான். நீ வருவேன்னு தெரியும், அதுதான் காத்திருந்தேன். தமிழ், வா போகலாம், வாசுவின் குரல் கூப்பிட்டது. என்னை தமிழ்னு கூப்பிடாதே வாசு, இப்ப நான் அண்ணம்மாவின் அன்பு மகன் முனியன், உன் நண்பன். என்னை பழையபடியே கூப்பிடு. இந்த மாற்றம் புதிதா வரலை முனியா, பல நாட்களா உனக்குள் இருந்திருக்கிற வேதனைகளின் வெளிப்பாடுதான். ஆனா முனியா, உனக்கு ஒரு வேதனையான விஷயத்தை தான் சொல்ல போறேன். நேத்திலிருந்து சுடலை இங்க உன்னை பார்க்க அவதிப்பட்டிருக்கான். நான் வெளியே வந்தப்ப என்கிட்ட பேசினான்.
உங்க அம்மா காலையிலிருந்து உடம்புக்கு ரொம்ப முடியாம இருக்காங்களாம். பிடிவாதமா ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாதுன்ட்டாங்களாம். உன்னை பார்க்கணும்னு துடிப்பு இருக்கு, அதை காட்டிக்காம கண்ணீர் விட்டபடி இருக்காங்களாம். முனியன் பதிலேதும் பேசாமல் இறுகி கிடந்தான். உணர்வுகளை அடக்க முடியாமல் விம்மல் மட்டும் அடிக்கடி தெரித்தது. அவர்கள் போவதற்குள் அண்ணம்மா நாலு பேர் தோளில் பயணமாகி விட்டிருந்தாள். கார் நிற்கும் முன் கதவை திறந்து கொண்டு இறங்கி ஓடினான் முனியன். கல்லும் முள்ளும் காலில் குத்த அந்த இருட்டில் வயலிலும் வரப்பிலும் விழுந்து எழுந்து ஓடினான். அம்மா அம்மா! அவன் குரல் காற்றில் மோதி மோதி மீண்டும் அவனிடமே திரும்பி திரும்பி வந்தது. மறுநாள் தலைப்பு செய்தியாக வந்த விஷயம் எல்லோரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. அமைச்சர் தமிழழகன் பதவியை துறந்தார். அரசியலிலிருந்து விலகினார். புத்த மத சந்நியாசியாக விருப்பம். விமான நிலையத்தில் கயாவுக்கு போக காத்திருந்த முனியனை நிருபர்கள் வளைத்து கொண்டார்கள். கேள்விகள் நாலா பக்கம் அவனை தாக்கின. கட்சியின் சீனியாரிட்டி படி நீங்க அடுத்த முதல்வராக வரக்கூட வாய்ப்பு இருக்கு. மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகம். எப்படி சார் இப்படி ஒரு முடிவை திடீர்னு எடுத்தீங்க? இத்தனை பதவி, பட்டம், பணம் எல்லாவற்றையும் உதறித்தள்ளவும் ஒரு மனபலம் வேண்டும். அந்த வலுவான காரணத்தை தெரிஞ்சுக்க இந்த நாடே ஆவலா காத்திருக்கு. சொல்லுங்க சார். இன்னொருவர் சொன்னார், ஆதிசங்கரர் வரலாற்றை படித்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெத்த தாயின் இறுதிச் சடங்கை செய்ய சந்நியாசத்தையே தூக்கி எறிஞ்சவர் அவர். அதை போல ஏதோ முக்கியமான காரணம் இருக்கணும். முனியனுக்கு ஆதிசங்கரர்னா யாரென்று அந்த வினாடி வரை தெரியாது. ஆனால் இப்போது ஒன்று புரிந்தது. பெத்த தாய்க்கும் அவ பாசத்துக்கும் முன்னால் உலகில் எதுவும் ஈடாக முடியாது. சொத்தென்ன, சுகமென்ன, பெயரென்ன, புகழென்ன? அம்மாவுக்காக எதையும் இழக்கலாம், சந்நியாசம் உள்பட. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.